மதிய லஞ்சுக்கு சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்குங்க. சைடு டிஷ்ஷாட்டு சொட்டு சாப்பிட்றதுக்கும், அது இல்லைன்னா வெறும் சாதத்துலேயும் போட்டு விரைவி சாப்பிட்லாம். கருவாட்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கருவாட்டு தொக்கு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. துண்டு கருவாடு தான் வாங்கியிருக்கேன். இது நல்லா வெந்நி வச்சு ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற போடுங்க, நல்லா க்ளீன் ஆயிரும். சின்னதாக கட் பண்ணணுன்னா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. வெந்நியில் ஊற போட்டாச்சு. வெது வெதுப்பான வெந்நி வைங்க, ரொம்ப கொதிக்க வெந்நியை ஊற்றிடாதீங்க, கருவாடு கரைஞ்சி போகும். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருவாடையும் நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. வெங்காயம் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. அப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணணுங்க. தக்காளி பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா நல்லா வதங்கிருங்க. அதையும் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. வரமிளகாத்தூள், வரமல்லித்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. மூணையும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா பச்சை வாடை போகிறதுலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. கொதிக்க விட்டு நம்ம கருவாட்டை ஆட் பண்ணணும். இந்த மாதிரி கருவாட்டை ஆட் பண்ணி கருவாட்டை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அப்புறமாட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணணுங்க. லைட்டாக புளி கரைச்சல் ஊற்றிருக்கேன், ரொம்ப ஊற்றக்கூடாது. தொக்குக்கு வந்து ஒரு சின்ன ஒரு நெல்லிக்காய் சைஸு, நெல்லிக்காய் சைஸ் கூட வேண்டாங்க, ஒரு சின்ன கோழிக்காய் சைஸில் போட்டு கரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கிண்டி இறக்கிடணுங்க. தொக்கில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றணும். சாதத்தில் போட்டு விரை சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான கருவாட்டு தொக்கு ரெடிங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்காயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வோட சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க கருவாட்டு தொக்கு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.